ஊழலை அம்பலப்படுத்திய வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை அரசியலுக்குள் வரப்போவதாக அறிவிப்பு. வீட்டில் நிச்சயமிக்கப்பட்ட திருமணம் கலட்டிவிட நினைத்த காதலன் மாணவி எடுத்த முடிவு. யாழில் திருமணமாகி ஒரு மாதம் பல்கலைக்கழக நண்பியின் காதலுடன் ஓட்டம் பிடித்த பட்டதாரி மணமகள். மன்னாரில் புலிகளின் நகைகளை தேடியவர்களுக்கு ஆப்பு. ஆள்மாறாட்டம் செய்த சட்டத்தரணி யாழில் கைது. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பொறுப்பதிகாரி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றிலிருந்து பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். சமீப நாட்களாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக இருந்து மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு மோசடிகளை வெளிக்கொண்டு வந்தார். இந்த நிலையில் இவ்விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அத்தியட்சராக ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு சேவைகளை இலகுபடுத்தியும் வசதிகளை ஏற்படுத்தியும் கொடுத்திருந்த நிலையில் பிரதேச மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருந்த நிலையில் பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிக நியமனம் வழங்கப்பட்டமை மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதுகுறித்து தனது முகநூலில் பதிவிட்டுள்ள மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா, சுகாதார அமைச்சு எனது மருத்துவ நிர்வாகத்தை எடுத்து சென்று என்னை வைத்திய அதிகாரியாக பேராதனிய போதன வைத்தியசாலைக்கு தரமிறக்கியுள்ளது. இதனால் சுகாதார அமைச்சில் உள்ள குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு முறையான தண்டனையை நான் உணர்கின்றேன். மாண்புமிகு ஜனாதிபதி இது பற்றி நன்கு அறிந்திருப்பார் என்றும் இந்த தவறான நடத்தை எதிர்வரும் தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும் என்றும் நம்புகின்றேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. ரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து பல தசாப்தங்களாக எமது மக்கள் போராடி வரும் சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டுள்ளார். ஊழலை வெளியில் கொண்டு வந்ததற்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் இன்னும் பல தசாப்தங்களாக அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்றும் பதிவிட்டுள்ளார்.
Good morning. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஹ், ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று லைவ்ல வந்து சொல்லணும்னு பார்த்தேன் நான். இந்த ஃபேஸ்புக் லைவ் தான் எங்களோட பிரச்சனை எல்லாத்தையுமே கொண்டு வந்தது வெளியால். அதில் ஃபேஸ்புக்கை நான் வந்து ஒரு நாளுமே அஹ், என்ன சொல்கிறது, ஃபேஸ்புக்கை விட்டு போக மாட்டேன். இது ஈஸி. அது மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறது. மார்க்கெட்டிங் படித்தாக்களுக்கு அது வடிவாக தெரியும். மீடியா மார்க்கெட்டிங் வந்து எந்த தளத்தில் வந்து கூட மக்கள் பிரவேசிக்கிறார்களோ அந்த தளத்தை பாவிக்கணும். அதனால் அது அவையான கொமெண்ட்கள் தாரதலை கொஞ்சம் நிப்பாட்டி கொள்ளுங்கள். அஹ், இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான அஹ், ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள் சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி, எப்பவுமே நான் என்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு கடிதம் அடித்திருக்கிறார்கள். அந்த கடிதம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதில் என்னென்ன பிழை உள்ளது என்னென்ன என்பதை நான் எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் கடிதமாக அடித்து அந்த கடிதத்துடன் இப்போது மினிஸ்ட்ரிக்கு போகின்றேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு பதில்கள் தந்தால் நான் வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவரிடம் எடுத்து கால் பண்ணி கேட்டேன். சார், உங்களை எம்ஓவா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார் பனாபிட்டிய சார், நீங்கள் இந்தியாவிலிருந்து டெம்பரரியாக உங்களோட ஹாஸ்பிட்டல்லையே எம்ஓவா அட்டாச் ஆகுறீங்கன்னு சொல்லி. அப்போது அவர் சார் சிரிச்சு போட்டு சொன்னார், சரி அதை போய் மாற்றிட்டு நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி. அதில் அதை மாற்றிட்டு நான் அந்த லெட்டர் எனக்கு சரியாக ப்ராப்பரான லெட்டர் நானும் ஒரு டிராஃப்ட் ஒன்று அடிச்சு கொண்டு போகிறேன். ஏன்னா வளமையாக நான் தான் மினிஸ்ட்ரியில் இது சம்பந்தமான, அதாவது வந்து எங்களுடைய வைத்தியசாலை சம்பந்தமான கடிதங்கள் எல்லாம், மற்றது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான அதுக்குரிய எம்ஏ எஃப்எஸ்எல்ஏ கடிதங்கள் எல்லாம் நான் தான் அடிக்கிறேன். நான் என்னுடைய இந்த கடிதத்தையும் கேட்டிருந்தாலும் நான் வடிவாக அடித்து கொடுத்திருப்பேன். பரவாயில்லை, நான் அதுக்குரிய டிராஃப்டோட போகிறேன். ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கூட அடிக்க தெரியாத மினிஸ்ட்ரி என்று சொல்லி பேர் எடுக்க வச்சுட்டார்கள். ஆங்கிலத்திலே ஒரு ஒரு கடிதத்தோட, அதாவது you you doctor Ramanathan Archuna is hereby attached to teaching hospital Peradeniya for temporary period சொல்லி ஒரு ஒரு சின்ன லெட்டரை கூட அடிக்க தெரியாதவர்களுக்கு எனக்கு விளங்கவில்லை. அது பார்ப்போம். நாங்கள் அது சம்பந்தமாக நான் போய் கதைக்கிறேன். அதில் நான் அவர்கள் உள்ள குறைபாடுகளை எழுதியுள்ளேன், அதை நீங்கள் பார்க்கலாம். மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றி இருக்கக்கூடிய, அதாவது வந்து கிரேட் இப்போ எங்கள் பட்சில் இருபத்தி மூன்று பேருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் ஒரு நான் தமிழ் என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டு இருந்தாலேயோ தெரியல. நாங்கள் சந்திப்போம். அரசியலுக்கு வரணும் வரணும்னு கன பேர் கேட்டவ எனக்கு அரசியலுக்கு வர முதல் விருப்பம் இருக்கையில், பட் நேரடி அரசியலில் இறங்குவோம். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இள இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோடனே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். எனக்கு பத பண உதவி செய்ய விரும்புபவர்கள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு நான் தருகின்ற இது, அதாவது கணக்கிலக்கங்களுக்கு மாத்திரம், வேறொருவர்களிடம் பணம் பணம் சேர்க்க விட வேண்டாம், மாத்திரம் என்னோட நேரடியாக தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய குரலில் கதைக்காமல் எந்த பண உதவிகளையும் செய்ய வேண்டாம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் டியூட்டி இப்போ அவர் வருவார் இவர் வருவார் நான் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் இனம், அது நாங்களோட தமிழ் பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பெயர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன்.
அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம். Thank you so much. நாங்கள் மீண்டும் இணைவோம். அந்த கடிதத்தோடு நான் திருப்பி இப்போ மினிஸ்ட்ரிக்கு போகிறேன். மினிஸ்டரை போய் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடிதம் நீங்கள் அடித்தது பிழை, அந்த கடிதத்தை நீங்கள் சரியாக அடித்து தாரீங்களா, இல்லாட்டி இந்த கடிதத்தோட போய் அர்ஜுன திலகரத்ன சாரை வந்து எம்ஓ அட்டாச் பண்ணுறதா என்னென்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அந்த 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 கடிதத்தில் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கிறது டாக்டர் அர்ஜுன திலகரத்னதுக்கு. கீழே எழுதியிருக்கிறது, you have been appointed as a temporary attach to teaching hospital Peradeniya என்றால் அதனுடைய மீனிங் அர்ஜுன திலகரத்ன அவர்களை டெம்பரரியாக எம்ஓ வித்யா எம்ஓ அடிப்படையில் செய்கிறாள் என்று. மற்றது என்னுடைய இந்த திருநூறை பார்த்து முஸ்லிம் மக்கள் வந்து இவர்கள் திடீரென்று இன்றுடன் திருநூறுடன் தோன்றினார் என்று சொல்லி எழுதிவிடுகிறார். ஆதலால் அனைத்து தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமத்துல்லாஹி வபரகாத்து. Thank you. என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்காக இனிய தமிழ் காலை வணக்கம். நான் ஒரு மதம் சார்ந்தவன் அல்ல, ஒரு இனம் சார்ந்தவன் இல்லை, நான் உங்களுடைய மகன். Thank you so much doctor Ramanathan Archuna.
Puttala பிரதேசத்தில் பதினைந்து வயதுடைய மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் அவரது காதலனை போலீசார் கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட மாணவியின் தாய் புத்தள கட்டுகல்கை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று தனது மகளை அவருக்கு திருமணம் செய்து வைக்க முன்வந்துள்ளார். அப்போது இளைஞரின் பெற்றோரும் அதற்கு சம்மதித்த நிலையில் இளைஞனுக்கும் மாணவிக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி குறித்த மாணவி வழக்கம் போல் அந்த இளைஞனின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அதன்போது இளைஞன் மாணவியை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். அதன் பின்னர் இளைஞன் மாணவியை விட்டு விலகிய நிலையில் மாணவி தாயுடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்து இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய புத்தள போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் கைதான சந்தேக நபரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக புத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் தனது நண்பியின் காதலனுடன் தலைமறைவாகியுள்ளார் பட்டதாரி பெண் ஒருவர். நல்லூர் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த மே மாதமே குறித்த பட்டதாரி பெண்ணுக்கும் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஆணொருவருக்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. குறித்த பெண்ணுக்கு பெற்றோர் இல்லை என தெரிய வருகின்றது. திருமணமான சகோதரி மற்றும் உறவுகளுடன் வாழ்ந்து வந்த குறித்த பெண் திருமணத்தின் பின்னர் கணவருடன் தங்கியிருந்ததாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் குறித்த பட்டதாரி மணப்பெண்ணை நேற்று முன்தினம் இருந்து காணவில்லை என கணவனும் பெண்ணின் உறவுகளும் தேடத் தொடங்கினர். போலீசாரிடம் முறையிட ஆயத்தமான போது குறித்த பட்டதாரி பெண் தான் இன்னொருவருடன் வாழத் தொடங்கியுள்ளதாகவும் கணவரிடமிருந்து விவாகரத்து வாங்கி தருமாறும் தனது சகோதரிக்கு கூறியுள்ளார். இதேவேளை குறித்த பட்டதாரி பெண்ணுடன் தலைமறைவான காதலனுக்கு இன்னொரு காதலி உள்ளதாகவும் பட்டதாரி பெண்ணுடன் அவன் தலைமறைவாகியுள்ளதால் அதிர்ச்சியடைந்த காதலி பெண்ணின் சகோதரி வீட்டில் வந்து அட்டகாசம் செய்துள்ளார். தனது பல்கலைக்கழகத்தில் கற்ற நண்பியே தனக்கு துரோகம் செய்துவிட்டார் என பட்டதாரி பெண்ணின் சகோதரி வீட்டில் காதலி வந்து கத்தி குளறியதாக தெரிய வருகின்றது.
போரின் போது புலிகளால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் தங்க ஆபரணங்கள், பணம் மற்றும் ஆயுதங்களை தேடி மன்னாருக்கு வந்த ராணுவ லெப்டினன்ட் மற்றும் நாட்டின் முன்னணி தொலைபேசி நிறுவனம் ஒன்றின் தொழில்நுட்ப அதிகாரி உட்பட நால்வர் மன்னார் தாராபுரம் பகுதியில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் குருநாகல் மாபேகமோ பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதுடைய விடத்தல் தீவு ராணுவ பயிற்சி பாடசாலையில் பணிபுரிபவர் என போலீசார் தெரிவித்தனர். தொலைபேசி நிறுவனத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் இருபத்தொன்பது வயதுடைய செட்டிக்குளம் மெனிக்பார்ம் பகுதியைச் சேர்ந்தவர். கைது செய்யப்பட்ட ஏனைய சந்தேக நபர்களில் அனுராதபுரம் சாலியபுர பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியொருவரும் கடுவல கொத்தலாவல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான ஒருவரும் அடங்குகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து புரோட்டன் எல்பி பதினாறு அதிநவீன ஸ்கேனர் மற்றும் மடிக்கணனி ஆகியவை கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்கள் கைது செய்யப்படும் போது விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுதங்கள் மற்றும் தங்க நகைகளை புதைத்ததாக குறிப்பிடப்படும் இடத்தை அனுமதி பத்திரமோ அல்லது அனுமதியோ பெறாமல் கண்காணிப்பு கருவியின் உதவியுடன் சோதனையிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். ஆள்மாறாட்டம் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் பிராந்திய விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைதான சட்டத்தரணி சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் சட்டத்தரணியின் அலுவலகத்திலிருந்து மூன்று கணனிகளையும் பகுப்பாய்வு விசாரணைக்குட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, இத்தாலியைச் சேர்ந்த பெண்ணொருவர் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி விவாகரத்து விண்ணப்பிக்க சென்றபோது அவர் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுள்ளார் என்று தரவுகள் வெளிக்காட்டியுள்ளன. அந்த பெண் அதுவரை விவாகரத்துக்கு விண்ணப்பிக்காத நிலையில் இது தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். போலீஸ் விசாரணைகளில் உடுவில் பகுதியில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கனிஷ்ட சட்டத்தரணிகள் மூலமாக ஆள்மாறாட்டம் செய்து மேற்படி தம்பதியினர்கள் விவாகரத்து பெற்றுக் கொள்வதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இது தொடர்பில் குறித்த சட்டத்தரணியின் அலுவலகத்தில் சில வாரங்களுக்கு முன்னர் போலீசாரால் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.